ஆசிரியர் தகுதி தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அதற்கான அவகாசம் 12ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதில் பல்வேறு தொழில்நுட்ப குளறுபடிகள், கோளாறுகள் இருப்பதாக விண்ணப்பித்த தேர்வர்கள் பல்வேறு புகார்களை முன்வைத்திருந்த நிலையில் தற்போது தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை 12ஆம் தேதி வரைக்கும் நீட்டித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் கீதன். கீதன், நீங்க தொடரலாம்.
அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அதாவது tet எனப்படுகின்ற ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெறுவதாக இருக்கின்றது. அதற்கான தேதி இதுவரை அறிவிக்கப்படவில்லை தேர்தல் காரணமாக. அதற்கான கடைசி தேதி இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை முதல் தாளும், 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரையில் இரண்டாம் தாளுக்குமான 150 மதிப்பெண்களுக்கான தேர்வு என்பது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் நடைபெறும். 3,63,000 பேர் இதுவரை அந்த தேர்வுக்காக விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று கடைசி தேதியாக அறிவித்திருந்தது. தற்பொழுது கால அவகாசத்தை 12ஆம் தேதி வரை நீட்டித்திருக்கின்றது. இதற்கான காரணம் என்பது கடந்த ஆண்டுகளில் 6 லட்சம் பேர் 7 லட்சம் பேர் வரை இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் அந்த எண்ணிக்கை என்பது தற்பொழுது கணிசமாக குறைந்திருப்பதன் காரணமாக இந்த நீட்டிப்பு என்பது தற்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படும் பொழுது இந்த எண்ணிக்கை என்பது அதிகரிக்கும் என்று ஆசிரியர் தேர்வு வாரிய தரப்பில் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கீதன், இந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நிறைய தொழில்நுட்ப சிக்கல்கள் இருக்கிறது. OTP வருவதில் அந்த மாதிரியான பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை களைவார்களா? இந்த 12ஆம் தேதி வரைக்கும் அவகாசம் நீட்டிப்பு அப்படிங்கிறது விண்ணப்பதாரர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய புகார்களை சரி செய்யக்கூடிய ஒரு கால அவகாசமாக எடுத்துக்கொள்ளலாமா?
அதாவது நிச்சயமாக ஏற்கனவே நாம் இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகளிடம் அதாவது தேர்வர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது சர்வர் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுவது குறித்து நாம் கேட்டபொழுது சில இடங்களில் அது போன்ற குளறுபடிகள் ஏற்படுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் பல சமயங்களில் அவற்றை தவிர்த்து அந்த சர்வர் எனப்படுகின்ற அந்த இயங்குதளம் வேகமாக இயங்கக்கூடிய அளவில் தங்கள் தரப்பிலிருந்து அதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதுவும் ஒரு காரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் சர்வர்கள் சில நேரங்களில் குளறுபடிகளுக்கு உள்ளாகின்ற பொழுது விண்ணப்பிப்பதிலே அவர்கள் கடும் சவால்களை சந்திக்கக்கூடிய நிலையிலும் இது போன்ற தவறுகளை தவிர்ப்பதற்காகவும் தற்பொழுது இந்த கால நீட்டிப்பு என்பது வழங்கப்பட்டிருப்பதாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து 12ஆம் தேதி வரை இவர்கள் கால நீட்டிப்பு வழங்குகின்ற பொழுது தேர்வர்கள் இந்த சர்வர் குளறுபடிகளை தவிர்த்தும் அதே போல எண்ணிக்கை என்பது அதிகரிக்கும் என்பது தேர்வு வாரிய அதிகாரிகளுடைய தரப்பில் விளக்கமாக இருக்கின்றது. எனினும் தொடர்ந்து இந்த தற்போது நீட்டிக்கப்பட்டிருக்கூடிய இந்த கால அவகாசத்தின் மூலமாக இன்னும் நிறைய பேர் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த அவகாசம் கிடைத்திருக்கின்றது.
நன்றி கீதன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக இருந்த சூழ்நிலையில் அதற்கான அவகாசத்தை 12ஆம் தேதி வரைக்கும் நீட்டித்து தற்போது ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் கீதன் தர கேட்டோம்.